அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி இந்த மேச ராசி. இந்த மேச ராசியை சேர்ந்தவங்க ரொம்ப நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடியவங்க, ரொம்ப குறும்புத்தனமானவங்களும் கூட. சாதாரணமாக ஒரு விஷயத்தை கூட ரொம்ப வேடிக்கையாக மாற்றக்கூடிய திறமைசாலிகள் இந்த மேசராசி அன்பர்கள். எந்த விஷயத்தையுமே ரொம்ப தைரியமாக அணுகக்கூடியவங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நேர்மையாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத முடிவெடுக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அது தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக தான் இருக்கும். சரி, இவங்க வேலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க, நீதி நேர்மையாக கடைபிடிக்கக்கூடியவங்க, ரொம்ப திறமசாலியாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயமும் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். ஏன்னா நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கடன் பிரச்சனையெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் படிப்படியாக குறையணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா எங்களுடைய ஜோதிடர் சின்ன சின்ன ஆலோசனைகளை சொல்வார். அதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். சுகஸ்தானத்தில் செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும், புதன் பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார் அஷ்டமஸ்தானத்தில். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு இந்த டைமு முக்கியத்துவம் அளிப்பீங்க. அதே மாதிரி இந்த மேச ராசி அன்பர்கள் நீங்கள் பூமிக்காரகனான செவ்வாயை ராசிநாதனாக கொண்டதுனால இந்த வாரம் முழுவதுமே ரொம்ப யோசித்து செய்யக்கூடிய அனைத்து காரியமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மருத்துவம் சார்ந்த செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு உதவு போய் எதையாவது யோசிக்காமல் ஒரு செயலில் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மூன்றாம் மனிதரோட பிரச்சனையில் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா ஏதாவது சின்ன சின்ன விவகாரங்களில் நீங்கள் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பேசியே சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் நீங்கள் அடுத்தவங்க விஷயத்தில் ஏங்க தலையிடுறீங்க? தலையிடாமல் இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். வாடிக்கையாளரோட கருத்துக்கு மதிப்பு கொடுப்பீங்க. அதனால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துலேயும் கூட ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சி புதிதாக ஒரு இடம் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அதற்கான முயற்சி இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு முயற்சியில் ஈடுபடுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். மேல் அதிகாரிக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களுக்கு அவங்க செவி சாய்ப்பாங்க. அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. பிள்ளைகளோட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள், அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது மட்டும் வார்த்தையை கோர்த்து பேசுவது கொஞ்சம் முக்கியமாக கவனம் செலுத்துங்க. இந்த டைமில் அந்த வார்த்தைகளை கோர்வையாக பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட முக்கியமாக பேசும்போது வார்த்தையில் நிதானத்தை பயன்படுத்துங்க. இனிமையான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சொல்லியே தர வேணாம், எப்பவுமே நகைச்சுவையாக தான் பேசுவீங்க. இருந்தாலும் இந்த டைமு வார்த்தையில் கொஞ்சம் கசப்பான வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் இனிமையாக பேசினீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். பெண்களை பொறுத்தவரையிலும் சமையல் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு உதவி போய் நீங்கள் வீண் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் கடினமாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா தான் மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். அதற்காக பெரிய மனிதர்களுடைய ஆதரவை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய திறமைக்கு இந்த டைமு நல்ல ஒரு கதாபாத்திரம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஆதாயமும் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. இதுவரை ந உங்களுக்கு நிலுவையில் இருந்த அந்த பணம்லாம் கூட இந்த டைமு கைக்கு வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அந்த சொகு சொகுசு வாகனங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எப்பயுமே நீங்கள் தக்க வைத்துக்கணும் அப்படின்னா உங்களுடைய பாடங்களை கரெக்டாக படிங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. அதே மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிங்க. வண்டி வாகனங்களில் செல்லும்போது மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மா மாணவர்களை பொறுத்தவரையிலும் பெண்கள் அல்லது இந்த மேசராசி அன்பர்கள் எல்லாருமே வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி வெளியில் கிளம்புறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தொலைதூர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு யோ இருமுறை யோசித்து செயல்படுங்க. மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோ ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறதும் ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு காரியத்திலையுமே அவசரமாக முடிவெடுக்காதீங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதற்கப்புறம் பொறுமையாக நிதானமாக ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியத்தையுமே உங்களால் சிறப்பாக நடத்தி முடிக்க முடியும். வியாபாரம் தொடர்பாக ரொம்ப அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வர வேண்டிய பாக்கி கூட தாமதமாக வரும். அதனால் கொஞ்சம் மன உளைச்சல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகார சொல்ல கேட்டு இந்த டைமு வேலையை செய்து முடிங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல ஒரு சாதகமான பாராட்டும் கிடைக்கும். அப்படி நீங்கள் மேலதிகாரி சொல்கிற மாதிரி நான் கேட்க முடியாது அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சக பணியாளர்கிட்ட வீண் பேச்சுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சக பணியாளர்கிட்ட பேசும்போது நகைச்சுவையாக பேசுங்க, இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. கசப்பான வார்த்தைகளை இந்த டைமும் கொஞ்சம் பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு கிரக நிலை கொஞ்சம் சாதகமாக இல்லை, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மேச ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குடும்பத்தினர் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வீட்டில் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மனக்கவலை இருக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைமு நடைபெறும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா நிதி சம்மந்தமான பிரச்சனை உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் மனக்கவலை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளி வட்டார பழக்க வழக்கங்களை கொஞ்சம் குறைத்துக்கோங்க. இந்த டைமு அவங்களால ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் இருக்கிறவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கூட அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவியிடையே பழைய விஷயங்கள்லாம் இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அதனால் கொஞ்சம் முடிந்த அளவுக்கு இந்த டைமு இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. பழைய பிரச்சனைகளை இந்த டைமு நீங்கள் இந்த டைமு பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற துர்க்கை அம்மன் ஆலயங்களுக்கு சென்று செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மன துயரம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் நவம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.